வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா நாகவந்தம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க நாகவந்தம் நைஜீரியா தேக்கு. இது சிம்பிளாக தான் அடிச்சிருக்கேன். இதோட இன்னும் நல்லாலாம் அடிக்கலாம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சின்ன நிலை தான், நார்மல் நிலை. நார்மலாக இந்த மாதிரி தான் நாங்கள் டிசைன் அடிப்போம் நாகவந்தம். இது வந்து இப்போதைக்கு கலர் ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம அடித்து முடிச்சோன்னா கொஞ்சம் கலர் மாறும். திறனையெல்லாம் மேலே உள்ளதெல்லாம் கலந்து விட்டாச்சு. ரெண்டு காலும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது டிசைனு. நடுவில் கீத்திலாம் போட்டாச்சு, பாம்புக்குள்ளே ரேகை மாதிரி. இது இந்த பட்டறை வந்து காரைக்குடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.